வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன், திருவண்ணாமலை. குருவினுடைய ஒரு சிந்தனையை நாம் சிந்திக்கலாம். ஒருபிடி உணவில் உலக ஒற்றுமையை கண்டிடு, உனது உழைப்பினை உலகுக்கு தந்திடு. குரு வேதாத்ரி. ஒரு பிடி பிசைந்து அந்த உணவை கையில் எடுத்துக்கொள்கிறோம். அதில் எத்தனை பேருடைய உழைப்பு அடங்கியிருக்கிறது என்று சிந்தியுங்கள் என்று கூறுகிறார். விவசாயி, நெல்லரைக்கும் மிஷனை கண்டுபிடித்தவர், இரும்பை கண்டுபிடித்தவர் என்று ஒவ்வொன்றாக அந்த ஒரு பிடி உணவில் இருக்கும் அத்தனை பேருடைய உழைப்பையும் நாம் சிந்தித்தால் நாம் இந்த உலகுக்கு ஏதாவது நம்மால் ஆனதை செய்துதான் ஆக வேண்டும் என்று ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதாக ஒரு பிடி உணவில் உலக ஒற்றுமையை கண்டிடு. அவ்வளவு பேரும் உழைத்ததனால்தான் நாம் உட்கார்ந்து சாப்பிடுகிறோம் என்பதை சிந்திக்க வேண்டும். ஆக கடமையை செய்திடு, காலத்தில் செய்திடு, உனக்கும் நல்லதாம் ஊருக்கும் இனியதாம் என்று கூறுகிறார். அது கடமைதான். நாம் அவர்களை வாழ்த்திவிட்டாவது சாப்பிட வேண்டும் என்பதாக அந்த கடமையை குரு அவர்கள் நமக்கு வலியுறுத்துகிறார்கள். இந்த சிந்தனையை என்னுள் வழங்கிய இறைநிலைக்கும் குருநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.